ஏமாத்தி உங்க பணத்தை திருடுவாங்க. இந்த மாதிரி கால்ஸ உடனே www.cybercrime.gov.inலயோ இல்ல 1930ங்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரிப்போர்ட் பண்ணுங்க. பொது நலன் கருதி வெளியிடுவோர் SBI, banker to every Indian. Wow, புது
அனைவருக்கும் வணக்கம். ஒரு வின்டேஜ் டைப்பில் உள்ள நேஷ்னல் பேனசோனிக் பார்த்துட்டு இருக்கீங்க. எஃப்எம், எம்டபிள்யூ, எஸ்டபிள்யூ 3 பேண்ட் உள்ள நேஷ்னல் பேனசோனிக் ஜப்பான். குவாலிட்டினா இந்த செட்டு தான். இது அந்த காலத்தில் யூஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போவே சூப்பராக இருக்குது மற்ற எல்லா செட்டோட.
25 நானும் நானும்.
இன்னைக்கு நம்ம ஷோல ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினரை welcome பண்றதுக்கான டைம் வந்துருச்சு. 8 மணி.
இந்த வீடியோ ரெக்கார்டிங்கில் உங்களுக்கு குவாலிட்டி எப்படி தெரியுதுன்னு தெரியல. எஃப்எம்காக தான் அந்த செட்டு. இன்னொன்று, அந்த கேசட் டெக்கோட டோர் எல்லாம் அந்த ஷைனிங் பார்ட் எல்லாம் அவ்வளவு நீட்டாக இல்லை. இந்த செட்டு வந்து லுக்குக்காக வாங்குறவங்களுக்கு சூட் ஆகாது. நான் செட்டை ஆஃப் பண்ணி வச்சுருக்கும் போதே நான் செட்டு ரொம்ப அழகாக இருக்கணும், நான் ஷோ கேஸில் வைப்பேன் அப்படிங்கிறவங்களும் சூட் ஆகாது. எனக்கு எஃப்எம் நல்லா ரிசீவ் ஆகணும், அந்த காலத்தில் உள்ள அந்த இதெல்லாம் இப்போ இந்த செட்டுக்கெலாம் சர்வீஸ் இதே கிடையாது, சர்வீஸ் ஹிஸ்ட்ரியே கிடையாது. இது இதில் உள்ளே இருக்கிற அக்சசரிஸ், அந்த எஃப்எம் சம்மந்தப்பட்டது எல்லாம் ஒரிஜினல் தான். அதனால் நீங்கள் எந்த ஏரியாவில் கொண்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணாலும் அந்த ஏரியாவில் உள்ள எஃப்எம்மோட ரிசீவிங் ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே உள்ள லோக்கல் ரேடியோ கேட்பீங்க, அதாவது ஆல் இண்டியா ரேடியோ கேட்பீங்க அப்படின்னா அதுவும் அழகாக ரிசீவ் ஆகும். மற்ற செட்டை விட ஒரு 2 மடங்கு நல்லாயிருக்கும். மற்ற 2 in 1 விட தெளிவு இருக்கும், நல்லா ரிசீவ் பண்ணும். லுக் வைஸ் இப்படி தான் இருக்குது. அந்த பெர்ஃபார்மன்ஸுக்காண்டியும் கிளாரிட்டிக்காகவும் செலக்ட் பண்ணுறவங்க இதை வாங்கிக்கோங்க. ஓகே, ரைட், இது தேவைப்படுறவங்க நமக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.